வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் மேஷராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி என்ன பலன்களை தரும்? மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் யாரு, அவர் உட்கார்ந்தா என்ன ஆகும்? ராசி ஏழுக்குடைய சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராசியிலே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதை விட ஒரு சூப்பரான நேரம்னு எதுவும் கிடையாது. ஏன்னா தனஸ்தானாதிபதி கிரக நண்பர்களே, சுபக்கிரகங்களுடைய பார்வை என்றுமே வீணா போகாது. சுபக்கிரகங்களுடைய பார்வை என்றுமே வீணா போகாது. குரு பார்த்தாலும் சரி, சுக்கிரன் பார்த்தாலும் சரி, புதன் பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, சுபக்கிரகங்கள் என்றுமே நன்மையை மட்டும்தான் செய்யும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் மேஷராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி முடிந்து ராகு கேது பெயர்ச்சியில முடிஞ்சது. அடுத்ததாக சுக்கிரன் வரப்போகிறார். சுக்கிர பெயர்ச்சி மேஷத்தில் வருகிறது. இந்த மேஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒரு மாதம் இருப்பார் வச்சுக்கோங்க. அடுத்து ஜூன் மாதம் வரைக்கும், ஜூன் இருபத்தி ஏழு வரைக்கும் எதில் இருப்பார்னா உங்களுக்கு இதில் தான் இருப்பார், மேஷத்தில் தான் இருப்பார். அது வரைக்கும் அப்புறம் ரிஷபத்துக்கு போகிறார். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் யார், அவர் உட்காந்தா என்ன ஆகும்? ராசியில் உட்காந்தா ரெண்டு ஏழுக்குடைய சுக்கிர பகவான். அதனால தான் ரொமான்டிக். ரெண்டு ஏழுக்குடைய சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராசியிலே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதை விட ஒரு சூப்பரான நேரம்னு எதுவும் கிடையாது. ஏன்னா தனஸ்தானாதிபதி ஏழுக்குடிய கலத்திரகாரகன் ராசியில் அமர்கிறார். எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. அதை கற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே. அப்போ ஏழாம் பார்வையாக சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ஏழை பார்க்கிறார், தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். ஏழாம் வீட்டை சுக்கிர பகவான் பார்க்கும் பொழுது விவாகஸ்தானம், கலத்திரஸ்தானம் ஓகே ஆகிறது. கல்யாணம் நடக்கிறது. டும் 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 கல்யாணம். அப்போ இந்த சுக்கிர பகவான் ஏழை பார்க்கும் பொழுது திருமண யோகங்கள், வெளிநாட்டு யோகங்கள் நடக்கிறது. வெளிநாட்டுக்கு போறீங்க, மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இந்த சுக்கிர பகவானுடைய பார்வை என்றுமே கிர நண்பர்களே, சுப கிரகங்களுடைய பார்வை என்றுமே வீணா போகாது. சுப கிரகங்களுடைய பார்வை என்றுமே வீணா போகாது. குரு பார்த்தாலும் சரி, சுக்கிரன் பார்த்தாலும் சரி, புதன் பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, சுப கிரகங்கள் என்றுமே நன்மையை மட்டும்தான் செய்யும். மேஷத்தில் அமர்ந்திருக்கும் சுக்கிர பகவான் காதலை உண்டாக்குகிறார். சார், ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டைன்னு வச்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை. இந்த சண்டை சரியாகணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இந்த சண்டை சரியாகணும்னா என்ன பண்ணணும் சொல்லுங்க? இந்த சண்டை சரியாகணும்னா சண்டை சரியாகணும்னு சம்பந்தப்பட்டவங்க நினைக்கணும். அப்போ அந்த சம்பந்தப்பட்ட யாரு? உங்களுடைய நீங்கள் அல்லது உங்கள் மனைவி, உங்கள் மனைவி நினைக்க வாய்ப்பு இல்லை, அவங்க என்ன ராசின்னு தெரியல, நீங்கள் தான் மேசராசி. மேசராசிக்கு ராசியில் சுக்கிரன் வரும்பொழுது ரொமான்ஸ் வருகிறது. உங்களுடைய பழைய காதல், ஒரு காலத்தில் நீங்கள் லவ் பண்ணும்போது நீங்கள் முத முதல்ல போன கோயில், முத முதல்ல போன பீச்சு, முத முதல்ல நீங்கள் போன எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நினைவுபடுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த சண்டை சரியாயிரும். நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க ஒரு பிரச்சனையை வந்து ரொம்ப நாள் வந்து வச்சு இழுக்க முடியும்னு. ஒரு அழகான கதை, ஒரு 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 ஜோக் படித்த நண்பர்களே, ஒரு தத்துவம் ஒரு தத்துவம் ஒரு ஜோக் சொல்கிறார் ஒருத்தர், சிரிக்க சொல்கிறார். அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறாரு, ஏற்கனவே இந்த ஜோக்கை தான் ரெண்டு தடவை சொல்லிட்டியே, இப்பயும் சொல்லி சிரிக்க சொன்னால் எப்படி நியாயம், எனக்கு சிரிப்பு வரலன்னாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், ஒரு ஜோக்கை ரெண்டாவது தடவை கேட்டால் உங்களுக்கு சிரிப்பு வரல, அப்போ ஒரு சம்பவத்தை ரெண்டாவது தடவையாக நினச்சி ஏன் அழுறீங்க? அழுகைங்க இப்படி மாற்றிக்கலாம்ல, ஒரு தடவை ஆச்சு அழுதுட்டு விட்டுருங்க, இன்னொரு தடவை அதை நினச்சி அழணும்னு அவசியம் இல்லையே. நல்லா இருக்குல்ல? நான் அதனால தான் நானும் அதை எடுத்துக்கிட்டேன். அப்போது ஒரு சம்பவத்தை ரெண்டாவது தடவை நினைக்க வேண்டாம். ஒரு தடவை கேட்ட ஜோக்கை ரெண்டாவது தடவை சிரிக்க முடியலன்னா, ஒரு தடவை அழுத ஒரு விஷயம் ரெண்டாவது தடவை அழுவுன்னு தான் சட்டம் இருக்கா? சில பேர் பத்து வருஷம் கதையை சார் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹியூமன் சைக்காலஜி எப்படி ஆயிடுச்சுன்னா, ஏதாவது நல்லது நடந்தால் கூட அந்த நல்லதில் ட்ராவல் பண்ணுறான்னா பண்ண மாட்டேங்கிறான். பழைய கெட்ட கதையை ஒன்று எடுத்து வச்சு ட்ரா துக்கத்திலேயே ட்ராவல், சர்வம் துக்கமயம் ஜெகத்துனா எப்பயுமே துக்கமாகவே இருக்கான். ஏன்டா அது மாதிரி பண்ணுறேன்னா மைண்ட் செட்டை ஃபுல்லாக நெகட்டிவ் ஆகிட்டானுங்க. டெய்லி வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நமக்கு அனுப்புகிற வீடியோவை பார்த்து பார்த்து நம்மளும் நெகட்டிவ் ஆகிட்டோம். யோசித்து பார்த்தவர்களே, ஆனால் நண்பர்களே, ராசியில் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஆர் இ எம் ஓ, அதில் அந்த அந்த கேரக்டரில் ஒரு கேரக்டர் வரும், ஹே நாண்டி அதெல்லாம் வரும், I love you. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா உன்னை விட ரொம்ப அழகுன்னு பேத்திக்கிச்சு, அதனால் இந்த ரோஸ்க்கெல்லாம் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். See, this is our life, this is our life. ஒரு மயில், ஒரு ஆண் மயில் ஒரு பெண் மயிலை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தோகையை விரித்து கலாப மயிலாக ஆகிறது. எவ்வளோ அழகாக ரொமான்டிக்காக இருக்காங்க பாருங்களேன். அதை we need to enjoy the the essence of the love. ஆனால் இப்போ இப்போல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா, நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது என் ஒய்ஃபு பர்த்டே வரும் சார், ஒய்ஃபு பர்த்டேக்கு அவள்கிட்டே கேட்டேன் சார், தெளிவாக கேட்டேன், உனக்கு என்ன வேணும் கேட்டேன், அஞ்சு பவுன் நகை எடுத்து கொடுத்தேன், சீ சாப்பி. ஆமாம், இது பெருசாக லவ் பண்ணி கிழிச்சிட்டா இருப்போம். இதுக்கு வேறு லவ் இல்லை, லவ் is different. என்றோ மறந்து போன ஒரு விஷயம், அவங்களே அதை மறந்துட்டாங்க, என்னைக்கோ கேட்டது, சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து அதை ப்ரெசன்டேஷனாக கொடுக்குறீங்க பாருங்க, that is love. அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கீங்க பாருங்க, that is love. Okay, நான் லவ் கிளாஸ் எடுக்க வரல, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா லவ் கிளாஸை சுக்கிரன் எடுப்பார் உங்களுக்குன்னு சொல்ல வந்தேன். ராசியில் அமர்ந்திருக்கும் சுக்கிரன் உங்களுக்கு காதல் கிளாஸ் எடுப்பார்.
காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. நேரம் பிஸியாக இருக்கேன் சார், காதலிக்கவே நேரம் இல்லை. அப்படிலாம் பண்ணாதீங்க சார். லவ் பண்ணிகிட்டே இருங்க, ஹார்ட் அட்டாக் வராது. லவ் பண்ணிகிட்டே இருங்க, பிபி ஆகாது. லவ் பண்ணிகிட்டே இருங்க, எந்த ப்ராப்ளமும் வராது. லவ் is the பெரிய பவர்ஃபுல் வெப்பன். மகாவீரர்னு பேர் சொல்கிறாங்க. எதுக்கு மகாவீரர்னு பேர் சொன்னாங்க சொல்லுங்க? ஒரு உயிரை கூட கொல்லாததால் அவர் மகாவீரர் என்று அழைக்கப்பட்டார். உயிரை கொல்றவன் வீரன் கிடையாது. உயிரையே கொல்லாமல் அகிம்சையாக வாழ்ந்தவர்கள் மகாவீரர்கள். ஒருத்தரை நம்மளால் துன்புறுத்த முடியும்னு தெரிஞ்சு துன்புறுத்தாமல் இருக்கிறது தான் பெரிய வீரம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தரை காயப்படுத்துறதா பெருமை, ஒருத்தரை லவ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அது நம்ம பொண்டாட்டி லவ் பண்ணுறது அதோட உலகமாக கஷ்டம். ஏன்னா இப்போ போல நம்ம லவ் பண்ணுறேன்னு சொல்ல கூட நம்ப மாட்டேங்கிறா. ஸோ அவர் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டை பார்த்து காதலை உண்டு பண்ணுகிறார். ஏழாம் வீட்டை பார்த்து ஃபாரின் போகிற யோகங்களை தருகிறார். ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல வச்சிடறார். ஃபாரின் போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, வாழ்க்கையில அடுத்த லெவல் போறீங்க. காரணம் என்னன்னா, பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து, சுக்கிரன் ராசியிலிருந்து ஏழை பார்க்கும் பொழுது பலவிதமான ஃபேஷன் டிசைனிங், ஆடு ஆடை நிமித்தங்கள். ஏய் நீயாடா பார்த்தேன்னா எவ்வளோ அழகாக இருக்கு, பார்த்தா உன்னை பார்த்தா இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இந்த ஊரில் ப பொண்ணு மாதிரியே தெரியலையே, அந்த மாதிரியான பார்த்தா ஆச்சரியப்படுற ஃபேஷன் டிசைனிங், மாடர்னாக ட்ரெஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, மாடர்னாக. சார் சில பேர் பார்த்தீங்கன்னா நகை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி இப்படி பேசிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன அவன் கையை தான் கொஞ்சம் பாருங்களேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆக்சுவலி இந்த பிளேசரை கரெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. யாரும் யாருமே நம்மளை பார்க்க மாட்டேங்கிறான், பிளேசர் வாங்கி போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது. ஃபேஷன் டிசைனிங் வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு ஆர்ட்டு. வெளிநாடுகள்லாம் செல்லும் பொழுது அவர்கள் ஆடை அமைப்பை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். எவ்வளோ ஃப்ரீயாக சுற்றுறான், ரெண்டே ரெண்டு டவுசரை போட்டு சுற்றுறான். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டி கட்டாமல் என்ன ஆம்பளைன்னா வீட்டு ஆம்பளை வேட்டி கட்டாமல் வந்திருக்கிற, வீட்டு ஆம்பளைன்னா வேட்டி கட்டணும், அங்கோஸ்திரம் போட்டுட்டு தான் டெத்து அட்டன் பண்ணணும், எவ்வளோ ஃபார்மாலிட்டி இந்த ஊரில். ஒரே ஒரு சாட்சை போட்டு சுற்றுறான் சார். எங்கிட்ட அஸ்ட்ராலஜி பார்க்க வரவங்க கூட, சீமடம் வர்றவங்க கூட சாட்சி போட்டு வந்துடுறாங்க. ஹாய் ப்ரோ அப்படிங்கிறாங்க. ப்ரோன்னு சின்ன பையன் கூப்பிட்டா பரவாயில்ல, உனக்கு என்ன ப்ரோ? பெரிய ஆளுங்கெல்லாம் இப்போ ப்ரோ ப்ரோன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்லேன்னா, இவ்வளோ சந்தோஷமா இருக்க போறீங்க. ஏழாம் வீட்டு சுக்கிரன் பார்க்கும் பொழுது ஒரு இருபது வயசு உங்களுக்கு குறைய போகுது. அப்படியே பேக் டு ஹோம், பழைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோன் பண்ணுறீங்க, நான் அழகாக இருக்கேனா அப்படிங்கிறீங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க, செல்ஃபி வைக்கிறீங்க. சார் லைஃப்பை தயவு செய்து உங்களுக்காக செலவு செய்யுங்கள். இந்த இயந்திர வாழ்க்கையிலிருந்து வாழ்க்கையை விடுதலை செய்யுங்கள். அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜா இப்போ இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த பதிவை பார்த்த நீங்கள் டக்குன்னு உங்கள் ஃபோன் எடுத்து இந்த டைவர்ஸ் ஆனவங்க, செப்பரேட்டட் ஆவாங்க சார், ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்தாச்சு, ஜட்ஜு தானே கொடுத்தாரு, நமக்கு ஜட்ஜி யாரு? காட். காட் ஒன்றும் ஒன்றும் பண்ணலல்ல. ஃபோன் பண்ணி தெரியாமல் பண்ணிட்டேன், I'm sorry, I love you, நான் I want to meet you, all problem solve. ரெண்டு ரெண்டு அடி அடிப்பாங்க, வாங்கிக்கிங்க. டகால்னு காலில் விழுந்துருங்க. நாளையிலேருந்து சந்தோஷமாக எனக்கு ஒரு thanks சொல்லி கமெண்ட் போடுங்க. சரியா? கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன், மலேசியா வாழ் மக்களை சந்திக்கிறேன். மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவங்க உங்கள் வீட்டுக்கே போய் அந்த விஷ்ணுமாயா ஹோமங்கள்லாம் பண்ணித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.